புண்பட்ட நெஞ்சத்திற்கு மருந்தாக, வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிடிமானம் கிடைக்காதா என்று வானுலகத்தை இறைவனை நோக்கக்கூடிய உள்ளங்களுக்கு பெரும் ஆறுதலாக, பாவம் செய்தவனுக்கும் அந்த பாவ மன்னிப்பை தரக்கூடிய பெரும் ஆறுதலாக, ஆரோக்கிய கேடு ஏற்பட்டவருக்கும் அல்லாஹ் என்று துதிக்கின்ற நேரத்தில் அவருக்கு ஏற்பட்ட அந்த ஆரோக்கிய கேடை சுகப்படுத்தி அவருக்கு சுகம் தரக்கூடியதாக, தன் வாழ்க்கையில் சரியான ஒரு நிம்மதி இல்லாமை கவலையோடு கஷ்டத்தோடு வாழக்கூடிய ஒவ்வொரு இதயங்களுக்கும் பெரிய அளவுக்குள்ள ஆறுதலாக வந்த வசனம்தான் இன்று ஓதப்பட்ட குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம். என்னுடைய அடியார்களுக்கு நபி நீங்கள் சொல்லிவிடுங்கள், அலா அன்ஃபுஸிஹிம், தங்களுக்கு தாங்களே தீங்கிழைத்து கொண்ட நஷ்டமடைந்து கொண்ட என்னுடைய அடியார்களுக்கு நீ சொல்லிவிடுங்கள், லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லா, எந்த காலத்திலும் அவர்கள் நிராசை அடைந்து விட வேண்டாம், அல்லாஹ்வுடைய அருள் தனக்கு கிடைக்காது என்ற விரக்தி நிலையை அவர்கள் அடைந்து விட வேண்டாம் என்று அவர்களுக்கு சொல்லுங்கள் என்று ஒரு அற்புதமான ஒரு வசனத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அல்ஹம்துலில்லாஹ் கூறினான். அன்பிற்குரியவர்களே, மனிதன் என்ற அடிப்படையில சில வேதனைகள் வந்து கஷ்டங்கள் வந்து எல்லாருக்குமே ஏற்படும். அதுல விதிவிலக்கெல்லாம் கிடையாது. நபிமார்கள் விதிவிலக்கல்ல, வலிமார்கள் விதிவிலக்கல்ல, நம்மை போன்ற சாமானியமான மக்களும் விதிவிலக்கல்ல. அந்த கஷ்டங்களுக்கு கடைசியில தீர்வு எதுவுமே இல்லை என்று நினைத்து வாழ்க்கையை முடித்துக் கொள்வதோ அல்லது மனதில் ஒரு பெரிய அளவுக்கு விரக்தி நிலையை மேற்கொள்வதுதான் ஆகமாக்கப்படவில்லை. சகோதரர்களே, மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லும் போது சொல்வான், அவங்களுக்கு விரக்தி எந்த அளவுக்கு உச்சத்தை அடைஞ்சதுன்னு சொன்னா, மித்து கபல ஹாதா வ குன்து நசியம் மன்சியா, நீ அதிசயம் என்று சொல்கிறாய், ஆண் துணை இல்லாமல் உன் குதிரத்தின் மூலமாக ஒரு குழந்தை எனக்கு ஏற்பட போகிறது, அதை நான் பிரசவிக்க போகிறேன் என்று நீ சொல்கிறாய். ஆனால் இந்த குழந்தையை பிரசவிப்பதனால் ஏற்படக்கூடிய பயங்கரமான விளைவுகளை நான் சந்திக்க வேண்டியது இருக்கிறது, அதனால இந்த குழந்தை பிறப்பதற்கு முன்பு நான் செத்துவிட வேண்டும் என்று கூறினார். அல்லாஹ் சூரா மரியம்ல சொல்லுவான், மித்து கபல ஹாதா வ குன்து நசிய மன்சியா, இந்த குழந்தையை நான் பிரசவிப்பதற்கு முன்பு நான் செத்துவிட வேண்டும். வ குன்து நசிய மன்சியா, அப்படி நான் செத்துவிட்டால் மறக்கடிக்கப்பட்டவர்களில் ஒருவராக நான் ஆகிவிடுவேன், வரலாறு துடைக்கப்பட்டவர்களில் ஒருவராக ஒருத்தியாக நான் ஆகிவிடுவேன், அதனால் எனக்கு மரணத்தை தந்து விடுன்ற மாதிரி அந்த அம்மா சொன்னாங்க. அதே போல ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உச்சக்கட்ட விரக்தி அடைஞ்சாங்க. குடுகுடு கிழவராகி தனக்கு பிறகு ஒரு வாரிசு இல்லாமல் தன் குடும்பம் அடுத்து வாழையடி வாழையாக தலை தோங்காது அப்படின்ற மாதிரி ஒரு விரக்தி நிலையை அடைஞ்சாங்க. அந்த விரக்தியோட தான் அலைஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த மரியமிடம் இருந்து அல்லாஹ் அவங்களுக்கு பாடம் கொடுத்தான். எந்த மரியமை விரக்தியிலிருந்து காப்பாத்தினானோ, எந்த மரியமுடைய துன்பத்தை போக்கினானோ, அந்த இறைவன் ஹசரத் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் இருந்தே ஹசரத் ஜக்கரியாவுக்கு அவருடைய அந்த நிராசைக்கு ஒரு பெரும் விரக்திக்கு அருமருந்திட்டார். ஒரு முறை இப்படி பார்ப்பாங்க மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை, அந்த காலத்துல கிடைக்காத கனிவர்க்கங்கள், கொஞ்ச நாளைக்கு பிறகுதான் நீங்க மாம்பழத்தை பார்க்க முடியும். இப்ப வந்து அபரிதமாக பார்க்க முடியும். அங்கொன்றும் இங்கொன்றுமாக எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்கும், அது நல்லாவும் இருக்காது. மாம்பழ சீசன்ல மட்டும்தான் மாம்பழத்தை நீங்க பார்க்க முடியும். பலாப்பழ சீசன்ல மட்டும்தான் பலாப்பழத்தை பார்க்க முடியும். சில கனிவர்க்கங்களை அந்தந்த சீசன்களுக்கு மட்டும்தான் நீங்கள் பார்க்க முடியும். ஆனால் அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய தர்பாரில் அவர்கள் கொலுவிற்றிருக்கக்கூடிய, அவர்கள் இருக்கக்கூடிய அந்த மஜ்லிஸில் சுற்றி வர அந்த காலகட்டத்தில் கிடைக்காத பழவர்க்கங்களை அவர் கண்டார். உடனே ஆச்சரியம் மேலிட, ஹுனாலிக்க தா ஜக்கரியா ரப்பா, உடனே ஆச்சரியம் மேலிட மேலிட அவர் சொன்னார், அன்னாலக்கி ஹாதா, மரியமே இதெல்லாம் எங்கிருந்து வந்தது என்று கேட்டார். அவங்க கூலா ரொம்ப அழகாக சொன்னாங்க, காலத்து ஹுவ மின் இன்தில்லாஹ், என் என்னுடைய ரப்பிடமிருந்து இது வந்தது, எந்த மனிதனும் எனக்கு தரல, என் ரப்பு தான் எனக்கு கொடுத்தான். நல்லா பார்த்துக்கிட்டீங்கன்னா எந்த அந்நிய ஆணும் அவங்களுடைய அந்த மாடத்துக்குள் நுழைய முடியாது. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் என்ற குடுகுடு கிழவர் மட்டும்தான் உள்ளே நுழைய முடியும். அப்படிப்பட்ட பாதுகாப்பு பெட்டகமாக இருந்த அவங்களுடைய மாடத்தில் இப்படி ஒரு அழகான அற்புதமான அந்த ஒரு பரிசை அல்லாஹ் அவங்களுடைய வணக்க வழிபாடுகளுக்கும் அவர் இறைவன் மீது வைத்துள்ள அந்த தவக்குழுக்கும் பரிசாக கொடுத்தான். ஆச்சரியம். இந்த உலகத்தில் சொர்க்கத்தின் உணவு கொடுக்கப்பட்டவங்க ஒரு சில பேர் மட்டும்தான். சொர்க்கம் அப்படின்றது வந்து நீதி விசாரணைக்கு பிறகுதான். ஆனா உலகத்துல எந்த விதமான கேள்வி கணக்கும் இல்லாமல் சொர்க்கத்தின் உணவு நேரடியாக கொடுக்கப்பட்டவர்கள் ஒரு சில பேர். அந்த ஒரு சில பேர்ல ஹஜ்ரத் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிரதானமானவர்கள். அதை பார்த்துட்டு தான் அவங்களுக்கு தாளல. ஒரு சின்ன பிள்ளைக்கு இருக்கக்கூடிய இறை நம்பிக்கை, ஒரு பெண் மகளுக்கு இருக்கக்கூடிய இறை நம்பிக்கை ஏன் ஒரு ஆண்மகனுக்கு இல்லாமல் போனது? அந்த இடத்திலேயே ஹுனாலிக்க தா ஜக்கரியா ரப்பா, அந்த இடத்திலேயே தன்னுடைய ரப்பை அவர் அழைத்தார். இறைவா எனக்கு ஒரு குழந்தையை கூட. அவரு கேட்கும் போதே பாத்தீங்கன்னா கையெல்லாம் அப்படி நடுங்குதான். தப்சீர்ல எழுதுறாங்க, கைகாலெல்லாம் உதறி கொண்டிருக்கிறது. ஆனாலும் இவர் மீதுள்ள இறைவனின் பற்றை பார்த்து இறைவனின் இறைவனுக்கு இலக்கணங்கள் தேவையில்லை அப்படின்றத உணர்ந்த ஹசரத் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன் ரப்பை இவ்வளவு காலம் விரக்தியாக இருந்தவர் அந்த நேரத்தில் விரக்தி என்னும் அந்த கட்டையை கட்ட கட்டடத்தை உடைத்து, அந்த தடையை உடைத்து அல்லாஹ்விடத்தில் கேட்டார். கேட்ட உடனே அல்லாஹ் அவருக்கு யஹ்யா என்ற குழந்தையை கொடுத்தான். அது பேரே வச்சு கொடுத்தான். இந்த உலகத்துல இறைவனால் பேர் வைக்கப்பட்ட ஒரே ஒரு ஆளு ஹசரத் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் தான். வேற யாருக்கும் மனிதர்களுக்கு பெற்றோர்கள் தான் பேர் வைப்பாங்க. அவருக்கு மட்டும்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யஹ்யா என்ற பெயரோடு அனுப்பினான். ஆதம் அலைஹிஸ்ஸலாமே அப்படித்தான் அனுப்பினான். வேற யாருக்கும் அந்த மாதிரி ஒரு பாக்கியதையை கொடுக்கல. சகோதரர்களே, நான் என்ன சொல்ல வர்றேன்னு சொன்னா, உலகத்தின் அனுகூலங்கள், உலகத்தின் முஸ்தீபுகள், உலகத்தினுடைய அந்த சில விஷயங்கள், சூழ்நிலைகள், இந்த மாஹோலை பார்த்துட்டு நான் இப்படித்தான், நான் அப்படித்தான், நான் முடிஞ்சேன், நான் தொலைஞ்சேன், எனக்கு அவ்வளவுதான் அப்படின்னு பிக்சட் பண்றதுக்கு நம்ம யாரு? அல்லாஹ் அதுதான் சொல்லுறான். காகுல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லாஹ்.
அல்லாஹ்வின் கருணையை கொண்டு நிராசை அடையாத. நீ நினைப்பதை போலல்ல அவன் கருணை. அவன் கருணைக்கு அளவும் கிடையாது, ஒரு எல்லையும் கிடையாது. அளவு இருந்தா தானே நம்ம அதை இது பண்ண முடியும். ஒரு சூரியனை நம்மளால பார்க்க முடியுதா? அவனால் படைக்கப்பட்ட ஒரு வஸ்து. அந்த வஸ்துவை ஒரு அஞ்சு நிமிஷம் நம்மளால பார்க்க முடியாத போது அண்ட சராசரங்களையும் படைத்த இறைவனை எப்படி உங்களால் புரிந்து கொள்ள முடியும் சகோதரர்களே? அதனால் எந்த காலத்திலும் விரக்தி என்பது கூடாது. அதிலும் ஒரு மூமினுக்கு இருக்கவே கூடாது. அல்லாஹ் தருவான், தரலையா ஆகிரத்துல எனக்கு பெரும் சவாபாக அது கொடுக்க கூடும். அப்படி இல்லையா பிற்காலத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கு தருவான் அப்படின்ற நம்பிக்கையோடு பயணம் செய்பவன் ஈமானில் ஜெயிக்கிறான். அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு வெற்றியை அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக.